அன்பார்ந்த இந்த இனிய நிகழ்ச்சியில் தலைவர்கள் எம்ஜிஆர் அறக்கட்டளையின் தலைவர் அவர்களே அவர்களும் நகர வளர்ச்சி கட்டட தலைவர் அவர்கள் இவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து வைத்து இந்த தினத்திலே நல்லதொரு வாய்ப்பு கொடுத்து ஏற்படுத்தி கொடுத்து ஒரு ஆடம்பரம் என்று சொல்வதை விட ஒரு அருமையான என்று சொல்வதை விட ஒரு பாசம் மிகுந்த ஒரு கெட் டுகெதர் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒன்று சேர்த்தல், ஒருமைப்படுத்தல். அந்த ஒருமைப்படுத்திய வித்யா மந்திர் தாளாளர் அவர்களுக்கும் எங்களை எல்லாம் இந்த இடத்திலே அமர்ந்து வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களது மதிப்புக்கும் மரியாதைக்கும் பாசத்துக்கும் உரிய வடக்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் எக்கூர் செல்வம் அவர்களுக்கும், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற நகர ஒன்றிய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முதலில் மன்ற உறுப்பினர்கள் தலைவர் உட்பட, ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் மகளிர் பாருங்க, தயவுசெய்து ஆறு பேர் ஆண்கள். சாதிக்க முடியாதவர்களும் பின்னால் இருந்து நம்மளை பண்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு மேடையில் பார்க்கும்போது உண்மையிலேயே ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாலும் அவருடைய கணவன்மார் வித்யாமந்திர் தாளாளர் அவர்களுக்கும் நடத்துகின்ற எம்ஜிஆர் அறக்கட்டளை திடீர்னு ஒரு போராட்டம் அறிவிப்பாங்க. கட்சி பணியில் அது சிறந்த விளங்கியவர் தான். திடீர்னு ஒரு போராட்டம் அறிவிப்பாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க, ஃபோன் பண்ணுவோம். உறுப்பினராக இருந்தவர். அப்படி ஒரு நல்ல அங்கே இருக்கின்ற செயல்பாடுகளில் இருக்கின்ற ஆணைகளும் உத்தரவுகளும் யாரை பார்த்தால் எந்த அதிகாரியை பார்த்தால் எத்தனை வாங்கலாம் வாங்கலாம் என்றால் நலத்திட்டங்கள் பெறுவதற்கு ஊரும் தெரியாமல் உட்காந்துருக்கிறாரு. பக்கத்தில் எங்கள் ஒன்றிய செயலாளர் இருக்கிறாரு. இப்படி ஒரு வெற்றியை தேடி போக வேண்டிய சூழ்நிலை வேணும்னா அவரை பார்த்தா ஒரு வெற்றி தன்னால் வந்து சேரும். அதுக்கு உதாரணம் இந்த மேடை, இந்த அலங்காரம். இப்படியெல்லாம் சொல்லணும்னா அந்த மாதிரி ஒரு வெற்றியை தேடி போவதற்கான உழைப்பு இங்கே அமர்ந்திருக்கின்ற மேடையில் இருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் அத்தனை உறுப்பினர்களுக்கும் இருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் எல்லாம் வந்து வழிநடத்தி போவதற்கு இன்னொரு வெற்றி எங்களுக்கு எங்களுடைய இயக்கத்திலே எங்களுடைய உயிர் மூச்சாக எங்களில் ஒருவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு வெற்றியை வந்து மறைமுகமாக கொடுத்தார். அது என்னென்ன பொறுப்பு அமை நம்முடைய மாவட்டத்திலே அமைச்சர்கள் இல்லாத காரணத்தால் ஒரு பொறுப்பு அமைச்சரை இங்கே கொடுத்தார். அந்த பொறுப்பு அமைச்சரை பார்த்தால் மிகவும் இப்போ கூட ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சி இங்கே வந்திருந்தார், பார்த்துருப்பீங்க. ராணிப்பேட்டை சேர்ந்த ஆர் காந்தி, கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் அவர்கள். அவர் என்னுடைய அன்பு தம்பி, பாச தம்பி தம்பி அமானுல்லா அவர்கள் தலைவராகவும் எங்களுக்கு பாசத்துக்குரிய அன்பு சகோதரிகளும் சகோதரர்களும் இந்த இடத்திலே ஒன்றிய கவுன்சிலராக பொறுப்பேற்றவர்களுக்கும் அந்த அறிமுகப்படுத்தி பேசின தம்பி பிரபு அவர்களுக்கும் அவர்களுக்கெல்லாம் உதவிய அனைத்து அறக்கட்டளை, எம்ஜிஆர் அறக்கட்டளை, நூற்றாண்டு அறக்கட்டளை, நகர வளர்ச்சி அறக்கட்டளை தலைவர்கள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்தோடு.